ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய் காளான். இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? கவனமா கேளுங்க. புதின் விருந்தில் பரிமாறப்பட்டதா? இது ஒரு சாதாரண காளான் இல்ல. இது உங்க வாழ்க்கையிலே நீங்க கேள்விப்படாத ஸ்பெஷல் விஷயம். அடுத்த ஐம்பது செகண்டில் முழு உண்மையும் புரியும். இப்போ எல்லாரும் ஒரு நியூஸை பார்த்து ஷாக் ஆயிருக்காங்க. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கொடுத்த விருந்து தான் அந்த டாபிக். ஒரு பெரிய விருந்துன்னா கண்டிப்பா நல்ல உணவுகள் இருக்கும் இல்லையா? ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அந்த விருந்து மெனுல குச்சி காளான்களால் செய்யப்பட்ட ஒரு உணவு இருந்துச்சு. அதுக்காக பேசல, அந்த குச்சி காளானோட விலை தான் எல்லாரையும் உறைந்து போக வச்சிருக்கு. இந்த குச்சி காளான்கள் ஒரு கிலோவுக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை, சில சமயம் ஐம்பதாயிரம் கூட தாண்டுமாம். நம்ப முடியல, ஒரு கிலோ காளானுக்கு ஐம்பதாயிரமா? இந்தியா, அதுவும் முக்கியமா காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம் போன்ற இமயமலை பகுதிகளில் மட்டும்தான் பனி உருகினதுக்கு அப்புறம் வசந்த காலத்துல இந்த காளான்கள் இயற்கையா விளையுமா. நம்மூர் மக்கள் பல வாரங்கள் மலை ஏறி கஷ்டப்பட்டு தான் இதை சேகரிக்கிறாங்க. இந்தியாவில் விளைஞ்ச இந்த காளான் இவ்வளவு ஸ்பெஷலா? அடடா, இந்த காளானை எதுக்கு இவ்வளவு விலைக்கு வாங்குறாங்க? இதுல இருக்கிற மருத்துவ குணம்தான் காரணம். இதுக்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஸ்பெஷல் சுவையும் இருக்கு. புதின் விருந்துல சைவ உணவா, அதுவும் குச்சி தூண் செடிங்கிற ஒரு காஷ்மீரி உணவா இது பரிமாறப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய மரியாதை. இவ்வளவு அரிய காளான் இவ்வளவு கௌரவமான விருந்துல பரிமாறப்பட்டது இந்தியாவுக்கு ஒரு பெருமை தானே. ஒரு சின்ன காளானுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய கதை இருக்கு பாத்தீங்களா? ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு காளான் வாங்க யாராவது தயாரா இருப்பாங்களா? இந்த விலை உங்களை அதிர்ச்சி அடைய வச்சுதா? இந்த மாதிரி அரிய விஷயங்களை உலக தலைவர்கள் விருந்தில் வைக்கும்போது நம்ம இந்தியாவின் பாரம்பரியமும் இயற்கை வளங்களும் உலகத்துக்கு தெரியுது. இந்த விலையுடந்த காளான்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது நம்ம இந்தியாவின் அரிய தாவர வகைகளை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு. ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு காளான் உங்களுக்கு கிடைச்சா நீங்க அதை சமைச்சு சாப்பிடுவீங்களா, இல்ல வித்துடுவீங்களா? இந்த ஆச்சரியமான உண்மையை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்க பதில சொல்லுங்க. ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு என்னெல்லாம் வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க.